ஒரு மதத்தை பற்றி அருவருக்கத்தக்க வகையில் பேசிய பொன்முடியை அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்க வேண்டும் என தமாகா தலைவர் வாசன் கருத்து தெரிவித்தார்.
அனைத்து மதங்களும் சம்மதமே என்ற ரீதியிலேதான் தமிழக அரசும் அனைத்து கட்சிகளும், முக்கியமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக அமைச்சர்கள் செயல்பட வேண்டும் என்பது விதி. துரதிருஷ்டவசமாக தமிழகத்தைச் சேர்ந்த திமுகவினுடைய ஒரு முக்கிய தலைவர், இன்றைக்கும் பதவியிலே இருக்கின்ற ஒரு அமைச்சர், ஒரு மதத்தை பற்றி பொறுப்பற்ற முறையிலே கீழ்த்தரமான அருவருக்கத்தக்க முகம் சுளிக்கும் வகையிலே பொது மேடையிலே பகிரங்கமாக பேசியிருப்பது தமிழகத்திற்கு அவமானம். அவரை கட்சி பதவியிலிருந்து எடுத்தால் போதாது, அமைச்சர் பொறுப்பிலிருந்து உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அப்படி நீக்கவில்லை என்றால் திமுக அரசும் அதனை சார்ந்த தலைவரும் அவரை ஆதரிப்பதாக அர்த்தம். ஒரு மதத்தை கொச்சைப்படுத்துவதை சம்மதம் என்று கூறுவதும் உண்மையாகிவிடும். அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் தமிழகத்திலே ஏற்பட்டிருக்கிறது. என்டிஏ கூட்டணி இந்திய அளவிலே மீண்டும் வலுவாக உருவாக தொடங்கியிருக்கிறது. அதனுடைய அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு நேற்று உள்துறை அமைச்சர் தமிழகத்திற்கு வந்தது. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரை சந்தித்தது. நேரடியாக இரண்டு பேரும் பத்திரிகையாளரை சந்தித்து கூட்டணியை உறுதிப்படுத்திய பிறகு திமுகவுக்கு அதன் கூட்டணிக்கும் தேர்தல் தோல்வி ஜுரம் ஏற்பட தொடங்கியிருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே நேற்றைய தினமே தோல்வி பயத்தின் அடிப்படையிலே அவர்கள் கண்மூடித்தனமாக பேசத் தொடங்கியிருக்கிறார்கள்.
அதிமுக பாஜக கூட்டணி என்பது நேச்சுரல் அலையன்ஸ் என்று கூறுவோம். இந்த கூட்டணி ஏற்கனவே இருந்த கூட்டணி, வென்ற கூட்டணி. மீண்டும் இன்றைக்கு தமிழகத்தினுடைய அவசிய அவசர தேவைக்காக தமிழக மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிப்பதற்காக திமுக அரசை அகற்றுவதற்காக மக்கள் மீது சுமையை தொடர்ந்து ஏற்றிக் கொண்டிருக்கிற திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றிய திமுக, கூட்டாட்சி தத்துவத்தை மதிக்காத திமுகவுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும்.